உலகத்தில் சமநிலை மெதுவாக குலையத் தொடங்கியது. மகிஷி தவத்தில் மூழ்கி சக்தியை நோக்கி நகர்ந்தாள். அந்த வரம் வலிமை தந்தது, ஆனால் ஒரு இடைவெளியும் விட்டது. அவளின் ஆட்சி சத்தமின்றி வலியாக மாறியது. தேவர்கள் போருக்காக அல்ல, வழிகாக்குதலுக்காக வந்தார்கள். தேவர்கள் கைலாசத்தை நோக்கி அமைதியாக நகர்ந்தார்கள். சிவபெருமான் பேசவில்லை, முழுமையாக கேட்டார். அந்த வரத்திற்குள் ஒரு எல்லை இருப்பதை சிவபெருமான் காட்டினார். அந்த தீர்வு வலிமையல்ல, துறப்பை கேட்டது. அந்த நொடியில் விதி மெதுவாக நகரத் தொடங்கியது. தேவையான தியாகத்தை விஷ்ணுபெருமான் புரிந்து கொண்டார். மோகினி ரூபம் ஆசையால் அல்ல, அவசியத்தால் உருவானது. மாயை அல்ல, நோக்கத்தையே சிவபெருமான் கண்டார். அந்த ஒன்றிணைவு கொண்டாட்டமல்ல, சமநிலைக்காக. அந்த நொடியில் சமநிலைக்கான ஒரு குழந்தை உருவானது. அந்த பிறப்பு உலகத்தின் பார்வைக்கு அப்பால் நடந்தது. காடு அந்த குழந்தையை தானாகவே ஏற்றுக்கொண்டது. வன உயிரினங்கள் கூட அந்த குழந்தையை தொந்தரவு செய்யவில்லை. அறியாமலேயே பந்தளம் மன்னர் அந்த இடத்தை நெருங்கினார். அந்த முதல் பார்வையிலேயே மன்னரின் பயம் கரைந்தது. அந்த குழந்தையை கையில் எடுத்த நொடியில் மன்னருக்கு ஒரு பொறுப்பு உருவானது. அந்த குழந்தை பந்தளம் அரண்மனை நோக்கி அழைத்துச் செல்லப்பட்டது. அரசி எந்த கேள்வியும் இல்லாமல் அந்த குழந்தையை ஏற்றுக்கொண்டார். அந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்ற பெயர் சூட்டப்பட்டது. மணிகண்டன் வந்தபின் அரண்மனை மெதுவாக மாறத் தொடங்கியது. மணிகண்டன் எதையும் கோராமல் அமைதியாக வளர்ந்தான். வலிமை இருந்தும் அதை மணிகண்டன் காட்டவில்லை. புகழ் வந்தபோதும் மணிகண்டன் அதை தன்னிடம் வைத்துக் கொள்ளவில்லை. ஆயுதங்கள் கூட மணிகண்டனை எதிர்க்கவில்லை.
அவனின் வயதுக்கு மீறிய ஞானத்தை மூத்தோர் உணரத் தொடங்கினர். அரண்மனையில் மெதுவாக கிசுகிசுக்கள் எழத் தொடங்கின. அரசியின் மனதில் சொல்லப்படாத வலி இருந்தது. அந்த மாற்றங்களை மணிகண்டன் உணர்ந்தான், ஆனால் பேசவில்லை. விதி மெதுவாக இருக்கத் தொடங்கியது. அந்த அமைதிக்குள் ஒரு சோதனை அருகில் வந்தது. அரசியின் உடல்நிலை மெதுவாக குறையத் தொடங்கியது. எந்த மருந்தும் அரசிக்கு நிவாரணமளிக்கவில்லை.
The only cure is a perilous one, my lords, a venom drawn from the black cobra's fang.
ஒரே மருந்து மட்டும் சொல்லப்பட்டது, புலியின் பால். அந்த வார்த்தைகள் அரண்மனையை அமைதியாக்கின. அந்த நொடியில் மணிகண்டன் முன்வந்தான். மன்னரின் மனதில் பயம் எழுந்தது. தந்தையாய். ஒரு தந்தையாக மன்னர் தயங்கினார். மணிகண்டன் தன் முடிவை அமைதியாக சொன்னான். வலியுடன் மன்னர் அனுமதி வழங்கினார். அந்த பயணம் அமைதியாகத் தொடங்கியது. காடு மெதுவாக மூடிக்கொண்டது. ஆனால் மணிகண்டன் நின்றுவிடவில்லை. வன உயிரினங்கள் எதிரில் தோன்றின, ஆனால் தாக்கவில்லை. அந்த வலிமைக்கு முன் காடே வழிவிட்டது. பயமில்லாமல் மணிகண்டன் பயணித்தான். அசாத்தியமாக சொன்னது அங்கே சுலபமாக நடந்தது. திரும்பும் பாதை தடையின்றி திறந்தது. புலி வாகனமாக அல்ல, துணையாக மாறியது. அசாத்தியம் என்று நினைத்தது கண்முன்னே நின்றது. அந்த நொடியில் அரசியின் உயிர் திரும்பியது. அந்த அமைதிக்குள் உண்மை மெதுவாக எழுந்தது. மன்னர் மணிகண்டன் சாதாரண குழந்தை அல்ல என்பதை உணர்ந்தார். அவர் தன்னை வெளிப்படுத்தவில்லை, ஆனால் தெய்வம் தானாக தெரிந்தது. அந்த சக்தியின் அழைப்பை மகிஷி உணர்ந்தாள். அந்த நேரத்தில் மணிகண்டன் தன் கடமையை தேர்ந்தெடுத்தார். மணிகண்டன் ஐயப்பனாக தன் இறுதிப் பயணத்தைத் தொடங்கினார். மகிஷி தன் முடிவை உணர்ந்து எதிரே வந்தாள்.
ஐயப்பன் அவசரப்படவில்லை, அமைதியாக நின்றார். அந்த போரில் வன்முறை இல்லை, கட்டுப்பாடுதான் இருந்தது. அந்த நொடியில் மகிஷி உண்மையை உணர்ந்தாள். அங்கே பழிவாங்கல் இல்லை, விடுதலையே நடந்தது. மண்ணே மீண்டும் சுவாசிக்கத் தொடங்கியது. தேவர்கள் கூட கொண்டாடவில்லை, புரிந்து கொண்டார்கள். வெற்றி இருந்தும் ஐயப்பன் திரும்பி பார்க்கவில்லை. பந்தளம் அரண்மனையில் மன்னர் காத்திருந்தார். ஐயப்பன் திரும்பினார், ஆனால் அவர் மாறவில்லை. மன்னர் ஐயப்பனுக்கு அரசாட்சியை முன்வைத்தார். ஐயப்பன் அந்த ஆசனத்தை நோக்கி ஒரு அடியும் எடுக்கவில்லை.
The path is clear, and the choice is yours to make.
Ayyappan அரசாட்சியை ஏற்க மாட்டேன் என்று அமைதியாகச் சொன்னார்.
Let wisdom guide your decision.
அவர் வேறொரு பாதையை தேர்ந்தெடுத்தார். அரசனாக அல்ல, காவலராக ஐயப்பன் நின்றார். அங்கே அரண்மனை இல்லை, நடந்தே செல்ல வேண்டிய பாதை மட்டுமே இருந்தது. அந்த இடத்தில் விரதம் உருவானது. உள்ளே நுழைய முன்னர் மனிதன் தன்னை தயார் செய்ய வேண்டியது. அந்த பாதையில் பணமும் பதவியும் பொருளில்லை. காடு பக்தியை சோதிக்கத் தொடங்கியது. அந்த பாதையில் சிலர் திரும்பிச் சென்றார்கள். திரும்பியவர்களை ஐயப்பன் மறுத்ததில்லை. அவர்கள் மீண்டும் வந்தார்கள். இந்த முறை மனம் மாறியிருந்தது. அங்கே அதிசயம் நடந்தது, ஆனால் காட்டப்படவில்லை. ஐயப்பன் காணப்படவில்லை, ஆனால் கவனித்துக் கொண்டிருந்தார். தலைமுறைகள் மாறின, மலை மட்டும் மாறவில்லை. சிலருக்கு கேள்விகள் எழுந்தன. ஐயப்பன் பதில் சொல்லவில்லை. பாதையை நடந்தவர்களுக்கு அனுபவமே பதிலானது. அந்த மலை இன்னும் காவல் காக்கிறது. இன்றைய மனங்கள் அந்த பாதையை புரிந்து கொள்ள முயன்றன. விரதமும் பாதையும் எந்த மாற்றமும் காணவில்லை.
காலம் மாறினாலும் ஐயப்பன் மாறவில்லை. அந்த பாதை பயணியை மாற்றியது. அங்கே மௌனமே வழிகாட்டியாக இருந்தது. அந்த மலை மனிதனை அவனுக்கே காட்டியது. ஐயப்பன் ஆணையிடவில்லை, காத்திருந்தார். ஐயப்பன் வலிமையை அல்ல, பொறுப்பை தேர்ந்தெடுத்தார். ஐயப்பன் இன்னும் அங்கே இருக்கிறார், காவலராக. வலிமை இருந்தும் நீங்கள் எதை தேர்வு செய்வீர்கள்? காலம் நகர்ந்தது. தலைமுறைகள் மாறின. அரசர்கள் மறைந்தார்கள். பாதை மட்டும் இருந்தது. கதைகள் மாறின, உண்மை மாறவில்லை. விளக்கம் இல்லாமலேயே சிலர் நம்பிக்கையுடன் வந்தார்கள். அந்த பாதை யாருக்காகவும் தன்னை மாற்றிக் கொள்ளவில்லை. ஐயப்பன் தலையிடவில்லை, பாதை தன் வேலையை செய்தது. வீழ்ச்சி தண்டனையல்ல, உணர்வாக மாறியது. திரும்பி வர தடையில்லை, தயார் இருந்தாலே போதும். இந்த எல்லையில் உலகத்தின் சத்தம் நிற்கிறது. அப்போது மனிதன் தன் உள்ளுரை கேட்கத் தொடங்குகிறான். ஐயப்பன் சோதிக்கவில்லை, கவனித்தார். அங்கே வேண்டியதற்காக அதிசயம் இல்லை. அந்த மலை மனிதனை பயிற்சி செய்தது. ஒவ்வொரு அடியும் மனிதனின் எல்லையை ஒப்புக்கொண்டது. ஐயப்பன் பக்தர்களை அழைக்கவில்லை, அவர்கள் தாமாக வந்தார்கள். மூல காரணம் நிறைவேறியது, ஆனால் காவல் முடிவடையவில்லை. ஐயப்பன் விலகிச் செல்லவில்லை, அவசியம் இன்னும் இருந்தது. எதிரி அரக்கன் அல்ல, தயாரில்லாத அகங்காரம். ஐயப்பன் மலையை காக்கவில்லை, மனிதனைத்தான் காத்தார். வலிமை இருந்தும் நீங்கள் எதை தேர்வு செய்வீர்கள்?